பாடம் நாற்பத்தி இரண்டு பாடம் நாற்பத்தி இரண்டாவது பாடம் இதற்கு முன்னால் உள்ள நாற்பத்தி ஒன்பது ஒன்னாவது பாடத்தில் என்ன என்ன படித்தோம் நாற்பத்தி ஒன்னாவது பாடத்தில் நான் படித்த சட்டம் என்ன சொல்லுங்கம்மா தெரியல யாருக்கு தெரியும் இதற்கு முந்தைய பாடத்தில் நாம் படித்த சட்டம் என்ன சட்டங்கள் சொல்லுங்க செய்யும் போது நிறுத்தும் போது அங்க நாம என்ன சட்டத்தை ஃபாலோ பண்ணணும் என்பதை பற்றி படித்தோம் கசிரத்தை பெற்ற அந்த வார்த்தை கடைசியில பத்தா கசரா அல்லது வருதுன்னு சொன்னா அந்த அடையாளங்களை சுக்குனாக மாற்றி நிறுத்த வேண்டும்னு பார்த்தோம் அதுவே பத்தத்தை இருந்தால் இதா இருக்குல்ல பாருங்க அதுவேன் இருந்தால் மத் இழிவாக என்ன செய்ய வேண்டும் நீட்டி நிறுத்த வேண்டும் அதே போல அத்தா உல் மரபோவாக இருந்தால் சுக்குன் செய்யப்பட்ட ஹாவாக மாற்றி நிறுத்த வேண்டும் அதே போல ஷர்தா பெற்று வறுமையானால் நிறுத்தக்கூடிய கடைசி வார்த்தையின் கடைசி எழுத்து சர்தா பெற்று வரும் சொன்னா அந்த சர்தாவுடைய நிலையிலேயே நாம் என்ன செய்ய வேண்டும் நிறுத்த வேண்டும் என்பதை படித்தோம் பாடம் நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி இரண்டாவது பாடத்துல என்ன படிக்க போறோம் சொன்னா சொல்லுங்க ரெண்டு ரெண்டுகள் ஒன்று சேரும்போது கடைபிடிக்க வேண்டிய சட்டம் என்ன அதாவது தன்மீனுக்கு அடுத்து சுக்குன் பெற்ற எழுத்து வருது தன்மீன் சொன்னா என்ன பத்தேன் கசரத்தை பத்தையும் கசரத்தையும் பம்மத்தையும் கடுத்து சுக்குன் பெற்ற எழுத்து வருகிறது அது சூன் பெற்ற லாமாக இருக்கலாம் வேற சுக்குன் பெற்ற எழுத்தாக இருக்கலாம் அப்படி சுக்கூன் பெற்ற எழுத்தாக இருந்தால் அதை நம்ம ஓதும் போது அந்த துக்கூனை கஸ்ராவாக மாற்றி ஓத வேண்டும் இப்ப உதாரணமாக அஹத் நிறுத்தும் போது தாலுக்கு சுக்குன் வைத்து நிறுத்துவோம் கொப்புடைய சட்டம் என்ன நிறுத்தக்கூடிய இந்த இடத்தினுடைய கடைசி எழுத்து இந்த தால் நிறுத்தக்கூடிய வார்த்தையின் கடைசி எழுத்தான தாலுக்கு மேலே என்ன குறியீடு இருக்குது பம்மத்தை இருக்குது பம்மத்தை இருந்தால் என்னவாக மாற்ற வேண்டும் சுக்குனாக மாற்றி அஹது அஹது என்று நிறுத்தணும் மேலும் இந்த தால் என்ன தால் என்ன எழுத்துமா பல்கலா கடைசியா வந்து இருக்குதுல்ல எனவே அதிகமாக நாம அசைத்து ஓதுவோம் அல்லாஹுடைய லாமுக்கு முன்னால என்ன ஹரக்கா வந்திருக்குது எனவே எப்படி ஓதணும் எப்படி ஓதணுமா சொல்லுங்க வல்லினமாக ஓதணும் சரிங்களா அடுத்து இப்ப இங்க நாம இந்த ரெண்டாவது உதாரணத்துல அஹது என்ற இடத்துல நிறுத்தாம சேர்த்து ஓத போறோம் சேர்த்து ஓதுனீங்கன்னா அஹதுன் இங்க தன்மீனை பார்த்தீங்கன்னு சொன்னா தன்மீன் அதனுடைய உச்சரிப்பு முறையில பாத்தீங்கன்னா தால் பம்மா நூன் சுக்குன் துன் என்று இருக்கும் அப்ப அங்க உச்சரிப்புல சுக்குன் பெற்ற நூன் இருக்குதுங்களா அந்த நூனுக்கு கீழே கசரா வைத்து நில்லாஹு என்று ஓத வேண்டும் பாருங்க அப்ப சேர்த்து ஓதும் போது இங்க இருக்கக்கூடிய தன்மீனானது உம் தன்மீன் தன்வியினுடைய ஒரிஜினல் வடிவம் என்ன பெற்ற நூன் அங்க இருக்கும் அந்த கீழே கசரா வைத்து அல்லாஹுடைய லாமுடன் இணைத்து ஓத வேண்டும் மீண்டும் ஒரு முறை பாருங்கள் நிறுத்தும் போது நிறுத்துறோம் தாலுக்கு மேல இருக்குது நிற்குது சட்டத்தின் அடிப்படையில மம்மதைனியை எவ்வாறு மாற்ற வேண்டும் சுக்குனாக மாற்ற வேண்டும் சரிங்களா அதுக்கடுத்து அல்லாஹ் அல்லாஹுடைய இலாமுக்கு முன்னால வல்லினமாக வாசிக்க வேண்டும் இங்க என்ன தாள் அடுத்து இங்க ரெண்டாவது உதாரணத்துல இந்த ஆயத்துல நிறுத்தாம சேர்த்து ஓத போறோம் தன்மீன் சுக்குன் பெற்ற நூனுக்கு கசரா வைத்து நில்லாஹூ انروه قل هو الله أحد لله الصمد قل هو الله أحد حان لا أحد لله الصمد أحد لله الصمد صادنا لا